தன்னை போராட்டத்துக்கு அழைத்தால் விழுப்புரம் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் பூட்டை உடைத்து தாழ்த்தப்பட்ட மக்களை உள்ளே அழைத்துச் செல்ல தன்னால் முடியும் என்று தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத் தலைவர் ஜான்பாண்டியன் தெரிவித்துள்ளார்.
நிறைய அம்பேத்கர் நிறைய சொல்லியிருக்காரு. அம்பேத்கரை நீங்க குறுகிய வட்டத்தில் கொண்டு வந்தே நான் எதுக்குறவன். நேஷனல் லீடரா, எல்லா சாதிக்கும் தலைவர் அவரு. அவரை நீங்க எல்லாம் அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்ல மற்ற எல்லாம் அம்பேத்கர் எஸ்சின்னு வச்சுட்டான். ஆனா முட்டா பசங்களை உங்களுக்கும் சேர்த்து தானே சட்டத்தை எழுதினாரு. அதை விட்டுவிட்டு எல்லாரையும் அவரை ஒதுக்கி வைக்கிறீங்களே. நீங்களும் என்ன பண்றீங்க? பெயிண்ட் புழு கலர் அடிச்சு வச்சுட்டீங்க. அம்பேத்கர் புழு கலர் உங்கள்கிட்ட கேட்டாரா? மாபெரும் மேதை அறிஞர், அவருக்கு நிகர்ந்த அரச எங்கு எந்த உலகத்திலே கிடையாது. அறிவாளி. அவரை ஒரு குறுகிய வட்டத்திலே கொண்டு வந்து அமைப்பதின் நோக்கம் எஸ்சின்னு முத்திரை குத்தி அம்பேத்கர் கல்ல சிலையை கொண்டு கள்ள கொண்டு நிறுது. ஆட்சிக்காரங்க பூரா அம்பேத்கர் சிலையை வச்சா மக்கள் பூரா ஓட்டு போட்டுருவாங்க. அம்பேத்கர் சிலை நிறுவிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுல காக்காவும் குருவி பேண்டுகிட்டு இருக்க, அது துடைக்க ஆள் கிடையாது. மற்ற தலைவருடைய சிலையெல்லாம் வச்சீங்கன்னு சொன்னா டெய்லி பராமரிக்க ஆள் போட்டு சம்பளம் போட்டு வேலை செய்யறாங்க. இதுதான் அரசு. இந்த அரசு இப்படித்தான் நம்மளை பார்க்கும். உரிமைக்காக கொள்கை 20 சங்கம் கூடுனேன்னு போட்டிருக்கீங்க. நான் பார்த்தோன்னா மகிழ்ச்சியா இருந்துச்சு. என்னடா 20 சங்கம்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 10,000 பேர் கூடுவான்னு பார்த்தா இங்க ஆளை காணும். உங்க சங்கத்துடைய நிலை என்ன? 20 சங்கங்கள் எஸ்சி எஸ்டில எல்லாம் சேரணும்னு சொன்னா எவ்வளவு பேர் சேரணும்? குறைந்தது ஒரு 1000 பேர் 2000 பேர் கூட வேண்டாமா? குறைந்தது. நமக்கு வந்தா எனக்கு, உனக்கு வந்தா உனக்கு. அப்ப இந்த மக்களுக்கு எப்படித்தான் நம்ம நன்மை செய்ய முடியும்? அரசு எப்படி செவி சாய்க்கும்? என்னமோ கூண்டாங்க, ஆண்டி மடம் மட்ட மாதிரி கூட்டினாங்க போயிட்டாங்கன்னு சொல்லி அரசு நினைக்கும். அண்ணா அருமையான ஒரு கருத்து சொன்னார். நான் அதுல ஈடுபடாதான். உடனே கல்லை கொண்டு எரிஞ்ச உடனே பேப்பர்ல பத்திரிகையில போட்டான்னு சொல்லுவாங்க. அதனால உங்களை கலவரம் சொல்ல தூண்டுறோம்னு நினைச்சிட வேண்டாம். அந்த நிலையை உருவாக்கக்கூடிய நிலை ஏற்பட்டால் அதற்கும் தயார், சிறைக்கு செல்ல தயார் என்று எத்தனை பேர் தயார் இருக்க சொல்லு பாப்போம். எல்லாம் இன்னைக்கே ஓடி போயிடுவாங்க. ஐயையோ வம்பிழுத்துட்டு போறாயா, நம்மளாம் ஓடிடுவோம் சொல்லி. எதற்கும் துணிந்து போராட்ட களத்தில் இறங்குவோம் என்று சொன்னால்தான் நமக்கு உரிமைகள் கிடைக்கும். போராட்ட குணம் நம்மகிட்ட கிடையவே கிடையாது. அதனாலதான் நம்மளை இழிநிலைப்படுத்துகின்றார்கள். என்னடா திடீர்னு இவர் ஜான் பாண்டியன் வந்து இங்க எஸ்சி எஸ்டி கூட்டத்தில் பேசுறாரு, ஒரு பக்கத்துல வந்து பட்டியலிடத்திலிருந்து வெளியில போறாரு, இப்ப இங்க வந்து பேச வந்திருக்காருன்னு சொல்லி ஊடக நண்பர்கள்லாம் சந்தேகத்திலேயே பார்த்துட்டு இருக்காங்க. அதையும் நீங்களும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னா முதல்ல அதுக்கு பதில் சொல்றேன். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் போராடுகின்ற போராட்டம் எங்கள் பட்டியலின வெளியேற்ற கோரிக்கை என்பது இட ஒதுக்கீட்டை எதிரான கோரிக்கை அல்ல. நல்லா யோசிக்கலாம், இட ஒதுக்கீட்டுக்கான கோரிக்கை அல்ல. ஏதோ எங்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் போல பிற சமூகங்களுக்கு வழங்கப்படாது போல பேசப்படும் இழிவுபடுத்துவதை உடைப்பதற்கான எரிவதற்கான கோரிக்கை தான் நான் அதை போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றோம். மதிக்கணும். நம்மளை யார் மதிக்கா?
மதிக்காம நான் மிதிக்கன்னு சொல்லுவேன், நீங்க வேண்டாம். நீங்க ரெண்டு பேருக்குள்ள கான்ட்ரவர்சி வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த நிலையை நீங்கள் எப்பொழுது எடுக்கின்றீர்களோ அப்பொழுதுதான் உங்களுக்கு முழு சுதந்திரம். இதை முதல்ல முதல்ல புரிஞ்சுக்க. அரசியல கருத்து வேறுபாடுகள் ஆயிரம் இருக்கலாம். ஒருத்தர் திமுக இருப்பாரு, ஒன்னு அண்ணா திமுக இருப்பாரு, ஒருத்தர் இந்து முன்னணியில் இருப்பாரு, அது வேற இல்ல. இனம் என்று சொல்லும் பொழுது எஸ்சி எஸ்டி எல்லாம் ஒரே தாய் பெற்றெடுத்த மக்கள் என்று நாம் கருதுகின்றோமோ அப்பொழுதுதான் நம்ம உருப்படுவோம். இந்த நிலையை எத்தனை பேர் நினைச்சிருக்கீங்க? நிறைய சொன்னார் சப்ஜெக்ட். காந்தி காலத்திலிருந்து எல்லாத்தையும் என்னெல்லாம் பண்ணாங்க, இன்னைக்கு என்னெல்லாம் இருக்குது, அம்பேத்கர் எப்படி எல்லாம் பண்றாங்கன்னு சொன்னார். நிறைய கருத்துக்கள்லாம் நிறைய பேசியிருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். நான் அந்த கருத்துக்களை பேச வரல, உங்களுக்கு திட்டத்தான் வந்திருக்கேன். ஏன்னா கருத்து பேச நிறைய கருத்து சுதந்திர போராளிகள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அண்ணன் திருமுருக காந்தி எல்லாம் நிறைய பேசுவார். நான் உங்களுடைய ஒற்றுமை குறை சொல்வதற்காக வரை வந்திருக்கின்றேன். ஒற்றுமை சீர்குலையும் எனில் அரசு ஏறிட்டு கூட பார்க்காது. தலைவர்கள்லாம் பேசிட்டாங்க அப்படிங்கறதுனால உங்களுக்கு உடனே தூக்கி கொடுத்துருவாங்களா? அவங்களே ஒரு சட்டத்தை வரையறுத்து அவங்களே ஒரு திட்டம் போட்டு நம்மளை அழிப்பாங்க. இதான நிலை. இந்த நிலையை மாற்ற வேண்டும் சொன்னால் ஒரு பெரும் மாபெரும் கூட்டத்தை கூட்டியிருக்க வேண்டாமா? காவல்துறை கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் இங்க நிக்க வேண்டாமா? பாதுகாப்புக்கு வேற ஒண்ணும் சொல்லல, தப்பா சொல்லல. அப்ப இந்த கூட்டத்துக்கு 4 பேர் போதும் சொல்லி 4 பேரை நிறுத்திருக்காங்க. ஓரமா நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்ன பேச போறாங்க, என்ன செய்ய போறாங்கன்னு சொல்லி. உரிமைகள் பறிக்கப்படுவது இப்போது அல்ல, தொடர்ந்து பறிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறோம். தாட்கோன்னு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துல போய் யாராவது அப்ளிகேஷன் போட்டு யாராவது சலுகை பெற முடியுதா சொல்லுங்க? யாராவது செய்ய முடியுதா சொல்லுங்க? நம்மளுடைய சலுகைகளை எல்லாம் பிற சமூகத்திற்காரர்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையா இல்லையா? நிறைய பல்கில் போய் பாரு, எஸ்சி கோட்டாவில் பூரா பிசி தான் வச்சிருப்பான். இவனை கையெழுத்து போட்டு வாங்கிட்டு அவனை அனுப்பிச்சுடு. இது அரசாங்கத்துக்கு தெரியாதா? ஏண்டா இது எஸ்சிக்குள்ள இடத்துல நீ பயிர் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்க, அவனுக்கு 5 10 கொடுத்து வீட்டுல உட்கார வச்சு. இதே மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இருக்கிறாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்லையும், மெடிக்கலா இருக்கட்டும், ரெவன்யூவா இருக்கட்டும், எல்லா டிபார்ட்மெண்ட் இந்த ஊழல்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. 80 மார்க் எடுத்து இவன் பாஸ் பண்ணி கோட்டால போனான்னா 85 மார்க் உள்ளவனுக்கு வந்து பிசில வர்றவனுக்கு நீ கொடுத்துடுற. மார்க்கின் அடிப்படையில நீ எப்படி பதவி உயர்வு கொடுக்கணும்னு சொல்லி அது ஒரு சட்டத்தை ஏன் போட்டீங்க, எப்படி போட்டீங்க, அது என்ன திட்டம்? இப்ப எந்த காலத்துல வர முடியும்? பெருக்கிறோம் பெருக்கிறோம் தான் இருக்கணும், மேல போக கூடாது, உதவியாளர் போகக்கூடாது, ஜூனியர் அசிஸ்டன்ட் சீனியர் அசிஸ்டண்டா போகக்கூடாது. இந்த மாதிரி நம்மளை எல்லாம் அமுக்குவதற்காகவும் ஓட்டுகள் வாங்குவதற்காகவும், மொழிவா புரிஞ்சுக்க, திட்டமிட்டு நம்மளை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் சண்டாளர்கள். இதை அகற்ற வேண்டும் என்று சொன்னால், ஒற்றுமையே குறியாக ஒற்றுமையாக திரளுவீர்கள் என்று சொன்னால் வெற்றி பெற முடியும் என்பதை மட்டும் தயவு செய்து புரிஞ்சு கொள்ள வேண்டும்.
போதியா, எத்தனை நாளைக்கு தான் நம்மளை ஏமாத்துவாங்க நாட்டுல. அதனாலதான் நான் கேட்க, உரிமையை பெறணும், என்னை அசிங்கப்படுத்துறான், நான் யாருன்னு காட்டணும், அதுக்கு தான் நான் வெளியில போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் நமக்காக எதிர்ப்பு அல்ல என்பதை மட்டும் நான் இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன். என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய சகோதரிகள் பாதிக்கப்படுகின்றார்கள், இதை என்னால் விட்டுக் கொடுக்க முடியாது. இதைத்தான் நான் உரிமையாக பேசிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த பக்கத்தில் இருக்கிற விழுப்புரத்துல கோயிலை பூட்டியிருக்கான, யாராவது கேட்க முடியுதா? அவங்களோட இணைந்திருக்கிறவா கேட்க முடியுதா? நான் போனா உடனே உடைச்சு துறம்ப, இல்லைன்னா கோயிலை உடம்ப, ரெண்டு தான் செய்வேன். ஆனா எங்களை கூப்பிட மாட்டீங்க, ஏன்னா அங்க அரசியல் விளையாடுது. குடியாத்த பக்கத்துல, அண்ணன் ஊர் பக்கத்துல, அது கிராமத்து பேர் ஞாபகம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் இருக்கும், 35 வருஷம் 40 வருஷம் இருக்கும். அருந்ததியர்கள் ஒரு கோயிலுக்குள்ள போக கூடாதுன்னு சொன்னாங்க. அப்ப ஜெயகரன் ஜோசப்னு ஒரு சகோதரர் இருந்தாரு. அவர் என்ன திருநெல்வேலியிலிருந்து கூப்பிட்டாரு. நான் வந்தேன். என்னன்னு கேட்டேன். இந்த கோயிலுக்குள்ள அருந்ததியர் போக கூடாதுன்னு சொல்றாங்க தலைவர், அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டோன்னு. வா போலான்னு. வேலூர் கலெக்டர் வந்து போக கூடாதுன்னாரு. ஏ நான் போவையா, முடிஞ்சா வேலூர் ஜெயில போடுவாள் தானே, போறேன்னு போனேன். எல்லா போலீஸும் 500 1000 போலீஸும் குமிச்சிட்டாங்க. வந்துட்டாயா திருநெல்வேலியிலிருந்து இங்க ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்க வந்து, இன்னும் கலவரக்காரன் தானே வச்சிருக்காங்க, நியாயக்காரம்னு சொல்ல மாட்டான், நியாயம் தான் போனேன். ஒண்ணு கோயிலை விட இல்ல இந்த மக்களை உள்ள விடு, நான் தலைமை தாங்க போறேன்னு வந்து ஊருக்குள்ள போயிட்டேன். போலீஸ் கலெக்டர் எல்லாம் வந்து கெஞ்சுறாங்க, தயவு செய்து போண்டா சரிப்படுத்துறோம் கெஞ்சுறாங்க. அந்த மக்களும் சொன்னாங்க, தலைவரை நீ வந்துட்டீங்களா கோயிலுக்குள்ள நாங்க போயிருவோம், இது ஒன்னும் உள்ள போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் கேட்டதன் அடிப்படையில ஊரிஸ் காலேஜ் ஒரு மீட்டிங் முடிச்சு நான் கிளம்பிட்டேன். நாம் இப்படி படிப்படியாக நம்முடைய உரிமையை கேட்க வேண்டும் என்று சொன்னால், ஒட்டுமொத்த கருத்துக்களாக அரசியல் பாரபட்சமின்றி ஒன்றாக சேர்ந்தோம் என்று சொன்னால் வெற்றி கிடைக்கும் என்பதை மட்டும் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். சகோதரர்களை எண்ணி பாருங்கள். இதில் அரசியல் பார்க்க வேண்டாம், அரசியல் நமக்கு தேவையில்லை. மக்களுக்காக சேவை செய்கின்ற மனப்பாங்கில் இருக்கின்ற அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் டீ ப்ரமோட் பண்ணி கீழே கொண்டாரான்னு சொன்னா என்னையா அர்த்தம்? அங்கேயும் சாதித்துவம் தாண்டம் மாறுகிறது. உயர் அதிகாரி ஒருத்தர் இருக்கான்னு சொன்னா எஸ்சி எப்படி மதிக்கிறா? டைரக்டரா இருக்குமே, அவனுக்கு கீழே இருக்கிற டைரக்டர் கூப்பிட்டு டீ வாங்கிட்டு வாங்குற சொல்ல நிலையில இருக்குது. இவன் செருப்ப கலத்தி அவனை அடிக்கணும், சஸ்பெண்ட் ஆகணும், பேப்பர்ல வரணும். எதுக்குடா அந்த அதிகாரி அடிச்சான் இந்த மாதிரி சொல்றானே, நானும் ஈக்குவல் கேடர் அப்படி என்ன இப்படி ஏவிட்டான்னு சொல்லி எந்த அதிகாரி ரெடியா இருக்க? பணிஞ்சி குனிஞ்சி ஐயா எசம்மா செருப்பால் அடிக்க வேண்டாம்ல. தனித்துவத்தை நீங்கள் மதிப்பீர்கள் என்று சொன்னால் மரியாதை முக்கியம் என்பதை மனதிலே புரிந்து கொள்ள வேண்டும். மக்களே, சிந்தித்து பாருங்கள். இந்த நீங்க கேட்கிற எல்லாம் உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, கர்நாடகா, ஆந்திரா, சத்தீஸ்கர், பீகார் எல்லா மாநிலத்திலையும் சட்டத்தை அமல்படுத்த ஏன் தமிழ்நாடு அரசு செய்யல? நம்மளெல்லாம் இழிச்ச வாயம் நினைச்சிட்டு இருக்காங்க. அதான அர்த்தம். நாளைக்கு போய் இந்த சங்கம் வரோம், இத்தனை சங்கம் இருக்கு, 20 சங்கம், 20 சங்கத்துக்காரன் ஒருத்தரும் நாங்கள் ஆதரவு தருகிறோம். எதுக்கியா இந்த சட்டத்தை கொண்டதுக்கு ஆதரவு? நாங்கள் திமுகவுக்கு ஆதரவு. உரிமையை கேளு.
உரிமையை கேட்டு பெற வேண்டும், எல்லாரும் தட்டி பெற வேண்டும், இல்ல அடித்து பெற வேண்டும். இதுல நீங்க உருப்படியா இருந்து சொன்னா நிச்சயமாக கிடைக்கும். ஊடகக்கார நண்பர்கள் நமக்கு ஆதரவு கொடுக்க மாட்டார்கள். இது வரலாறு அப்பத்திலிருந்து இப்ப வரைக்கும். நீங்க இந்த ரோட்ல போறவனுக்கு, ஏழை எளியவனுக்கு, பிச்சைக்காரனுக்கோ யாருக்கோ ஈவு தன்மையில பணமோ அரிசியோ பருப்போ கொடுத்தா பேப்பர்ல போட மாட்டான். அதே நடு ரோட்ல யாரோ தகராறு செல்லும் போது நம்ம போய் விளக்கணும்னு சொன்னா ஜான் பாண்டியன் கலவரத்தை தூண்டினார், அவர்களை அடித்தார் சொல்லி பத்திரிகையில் போடுங்க. இந்த பத்திரிகையை நம்மளை அமுக்குறான். நன்மை செய்தால் நமக்காக ஊடகங்கள் பரிந்துரை செய்யாத மக்களை சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே, சிந்தித்து பாருங்கள். உரிமைக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தலைவர்களும் ஒன்றாக திரண்டது போன்று இதற்கும் சிறைக்கு செல்வதற்கு தயாராக என்று ஆகின்றீர்களோ அப்பொழுதுதான் இந்த சுதந்திரம் நமக்கு கிடைக்கும் என்பதை தெளிவாக சொல்லி, எனக்கு நிறைய நான் ஒரு மீட்டிங் முடிக்கணும், செயற்குழு வச்சிருந்தா கேட்டு கேன்சல் பண்ணல, நான் போகணும், வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள். உங்களில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இன்று நம்மளோடு கலந்திருக்கின்ற தென்சென்னை மாவட்ட தலைவர் ஆரோக்கியசாமி, தென்சென்னை மாவட்ட செயலாளர் சிரஞ்சீவி, செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் பிரபு பவுல் பாண்டியன், செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் பிரபு பாண்டியன், காஞ்சிபுரம் மாவட்டத்துடைய தலைவர் காஞ்சி கண்ணன், காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் மதன் மற்றும் ஏனைய பொறுப்பிலிருந்து வருகின்ற அனைத்துவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி கூறி, உங்களில் ஒருவனாக, மக்களுக்கு சேவை செய்கின்ற மனப்பாங்குடையவனாக, எதற்கும் அஞ்சாதவனாக அறிவில் சிறந்த என் சகோதர சகோதரிகளுக்கு வேண்டுகோள் வைக்கின்றேன். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எதற்கும் எந்த போராட்ட களத்திற்கும் எது துணிந்து செய்வதற்கு நாங்கள் இருக்கின்றோம், நான் இருக்கின்றேன். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் உங்களில் ஒருவனாக இருப்ப.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.